வக்ஃபு திருத்தச் சட்டத்திற்கு எதிராக மயிலாடுதுறையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பல்வேறு கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டனம் தெரிவித்தனர். வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக மயிலாடுதுறை தலைமை அஞ்சலகம் முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விசிக மேற்கு மாவட்ட செயலாளர் மோகன்குமார், கிழக்கு மாவட்ட செயலாளர் இனியவன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் வக்ஃபு திருத்த சட்டத்தினை உடனே திரும்பப் பெற வேண்டும், வக்ஃபு திருத்த சட்டத்தின் பெயரால் இஸ்லாமியர்களின் சொத்துக்களை கைப்பற்ற முயற்சிப்பதை பாஜக அரசு கைவிட வேண்டும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக பாராளுமன்றத்தில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக எந்த சட்டத்தையும் நிறைவேற்றக்கூடாது என்பது உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. இதில் எஸ்டிபிஐ, மனிதநேய மக்கள் கட்சி, இஸ்லாமிய இயக்கங்களின் கூட்டமைப்பு உள்ளிட்ட ஒருமித்த கருத்துடைய கட்சி மற்றும் அமைப்புகளின் நிர்வாகிகள் பங்கேற்று பேசி கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன முழக்கங்கள் எழுப்பினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.